தந்தை பெரியார் அவர்களை பத்தி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட கமெண்ட்ல தமிழனை இழிவுபடுத்தியவன் தந்தை பெரியார்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு விஷயத்த சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. தமிழனை இழிவுபடுத்தியவன் அல்ல, இழிவு நிலையில் வாழ்ந்த தமிழனை உயர்த்தவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சேரன் மாதேவி குருகுலத்துல தமிழ் குருகுல வித்யாலயான்னு சொல்லி ஒண்ணு வாவே சுப்பிரமணியர் தொடங்குறாரு. அப்ப தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில இருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியில செயலாளரா இருக்கிறப்ப பத்தாயிரம் ரூபாய் பணம் தரணும்னு இருக்கு. அப்ப தந்தை பெரியார் அவர்கள் ஐயாயிரம் ரூபாயை தந்துட்டு மீதி ஐயாயிரம் ரூபாயை தராம இருக்காரு. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சேரன் மாதேவியில ஒரு சம்பவம் நடக்குது. பிராமின் சாப்பிடறதுக்கு தனி இடமும் நான் பிராமின் சாப்பிடறதுக்கு தனி இடமும். இதை பார்த்து கோவப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் சாதி பேதத்தை ஒழியுங்க, உங்களுக்கு மீதி இருக்க பணம் தரேன்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் சொல்றாரு. இது இந்த சேரன் மாதேவி குருகுலத்துல மட்டும் இல்ல, பெரும்பாலான காங்கிரஸ் மாநாடுகளில் இதுதான் நடைபெறும். பிராமின் சாப்பிடறதுக்கு தனி இடமும் நான் பிராமின் சாப்பிடறதுக்கு தனி இடமும் சொல்லி இதை பார்த்த தந்தை பெரியார் அவர்கள் இங்க இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் சுயமரியாதையும் தன்மானத்தையும் உணர்வு ஊட்டணும்னு சொல்லி காங்கிரஸில் இருந்து பதவியை தூக்கி போட்டு வெளியே வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி ஒவ்வொரு மனிதனுக்கும் சுயமரியாதை உணர்வு ஊட்ட ஆரம்பிக்கிறார். ஆதிக்கம் எந்தெந்த வடிவில் இருந்தாலும், அடக்குமுறை எந்தெந்த வழியில இருந்தாலும் அதை எதிர்ப்பேன் என்பதற்காக தந்தை பெரியார் அவர்கள் போராடிக்கிட்டே இருந்தார். அது ஜாதி ஆனாலும் சரி, ஆணாதிக்க சிந்தனை ஆனாலும் சரின்னு சொல்லி கடைசி வரை தமிழனுடைய முன்னேற்றத்திற்காக போராடியவர் தந்தை பெரியார். அவரை தமிழனை இழிவுபடுத்தியவன் சொல்றது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு.